தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். நீங்க இருக்கக்கூடிய பகுதி, அதாவது செங்கல்பட்டுல போக்குவரத்து என்பது எப்படி இருக்கிறது? அங்கு பொதுமக்கள் எந்த அளவிற்கு வந்திருக்கிறார்கள்? இந்த நேரத்துல விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக சூர்யா, இந்த போக்குவரத்தானது போக்குவரத்து இந்த வேலை நிறுத்தமானது நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதலே தொடங்குள்ளதாக அந்த போக்குவரத்து ஊழியர் சங்கங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக செங்கல்பட்டு பொறுத்தவரையில் தாம்பரம் மற்றும் காஞ்சிபுரம் பகுதியிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே இரவு நேரத்தில் இயக்கப்படும் பேருந்துகள் அனைத்துமே இயக்கப்பட்டன. குறிப்பாக இரவு நேரங்கள் மட்டுமல்லாது கிராமப்புறங்களுக்கு இயக்கப்படும் ஒரு சில பேருந்துகள் அந்தந்த கிராம பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக காலை ஐந்து மணி அளவில் இயக்கப்படக்கூடிய பேருந்துகளுக்காக அந்த கிராம பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் அந்தந்த பகுதியிலேயே தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னையிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் பரனூர் சுங்கச்சா பரனூர் சுங்கச்சாவடி வழியாகவே தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வழியாக பொது வழியாக காணப்படுகிறது. அதனால் தற்போது வரை அந்த தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அந்த பேருந்துகளானது தற்பொழுது வரை சென்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த செங்கல்பட்டு பேருந்து நிலையம் அருகே உள்ள அந்த போக்குவரத்து பணிமனை தற்பொழுது வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் பொதுவாக பொதுவாக எந்தவித அசம்பாவிதம் நடைபெறாத அளவில் தற்பொழுது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறி குறிப்பாக இரவு நேரங்களில் அந்த அதிக அளவிலான அசம்பாவிதங்கள் நடக்காத வண்ணமும் அதே போன்று அதிகாலையில் பேருந்து இயக்கம் போதும் எந்தவித அசம்பாவிதங்கள் நடக்காத வகையில் இருக்கக்கூடிய சூழலை உருவாக்குவதற்காக போலீசார் அங்கங்கே பாதுகாப்பு பணியில் இயக்க இயக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக இந்த சென்னையிலிருந்து இயக்கப்படும் தென் மாவட்டங்களில் இயக்கப்படும் பேருந்துகளுக்கான அந்த பேருந்து நிறுத்தமானது தற்பொழுது இந்த கிளாம்பாக்கம் பகுதியில கடந்த முப்பதாம் தேதி முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த பகுதியிலிருந்து இயக்கப்படக்கூடிய தென் மாவட்டங்களில் இயக்கப்படக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே தற்பொழுது சென்று வர சென்று வர சூழலானது உருவாகியுள்ளது. சூர்யா.
போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருந்த நிலையில் செங்கல்பட்டு பணிமனையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். செங்கல்பட்டிலிருந்து தாம்பரை வர தாம்பரம் வரை பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சாலமன். தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையத்தில் வெளியூரிலிருந்து